நடக்கப் போகும் அதிசயம் உன் பிரச்சனைக்கு பெரிய தீர்வாக இருக்கும். உன் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய மந்திரமாக செயல்படும். பாபாவிடம் எப்பொழுதுமே நீ நேரடியாக சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்றுதான் என் குழந்தையே. நான் வருத்தப்பட்டு விட்டேன், போதும், இனிமேல் நீதான் தாங்க வேண்டும் என்று சொல்லிப்பார். அந்த நொடியிலேயே உன்னுடைய மனம் லேசாகும். எந்த பக்தனிடமும் நான் எப்பொழுதும் எதையும் கேட்டதில்லை. உண்மையான பக்தியையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் பொறுமையையும் தான் கேட்டிருக்கின்றேன். நான் உன் அருகில் நிற்கின்றேன், நீ விழமாட்டாய் என்ற நம்பிக்கை உன்னுள் இருந்தால் என் கரங்கள் எப்பொழுதுமே உனக்கு உதவியை கொடுக்கும். நீ விழுந்து போகும் இந்த நிலைக்கு வந்திருப்பதற்கு காரணம் நான் உன்னை தள்ளிவிட்டேன் என்று நினைக்கின்றாயா? நீ விழ முடியாதபடி நான் உன் தோள்களில் கை வைத்திருந்தேன். இப்பொழுது நீ கஷ்டப்பட்டு அழுததற்கு காரணங்கள் எல்லாம் ஒரு சில காலங்களில் நீ செய்யக்கூடாத சில செயல்களையும் எண்ணக்கூடாத சில எண்ணங்களில் விழுந்ததாலும் தான் என்பதை நீ மறவாமல் இருந்தால் இனிமேல் எந்த பிழையும் உன் வாழ்வில் ஏற்படாது. நான் துன்பத்தை கடந்து வந்து விட்டேன், இனி என்னை உடைக்க எதாலும் முடியாது என்ற வலிமையை கொள். அங்கு என் அருள் முழுமையாக செயல்பட தொடங்கும். இந்த வார்த்தைகள் உனக்கு முன்னால் இப்பொழுது வந்துவிட்டால் உன் துன்ப கட்டம் முடிந்து விட்டது என்பதை நீ தெரிந்து கொள்ளலாம். உன் வாழ்க்கைக்கு திருப்பம் வரப்போகின்றது என்பதை அறிந்து கொள்ளலாம். இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் பெரிய மாற்றத்திற்கு தொடக்கமாக இருக்கும். துன்பத்தின் அலைகள் எல்லாம் இன்று அமைதியாகிவிடும். நீ விரைவில் சொல்லப் போகின்றாய், என் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறியது, இதற்கு பாபாதான் காரணம் என்று. முழுமையாக நான் உன்னை புரிந்து கொண்டு உன் வாழ்விலிருந்த துன்பத்தை இப்பொழுது நீக்கிவிட்டேன். பெரும் மாற்றத்தோடு பேரதிசயம் இப்பொழுது நிகழும். உன் மனதில் இருக்கும் அந்த குழப்பத்தை நான் எடுக்கப் போகின்றேன். நீ ஏன் எதுவும் சரியாகவில்லை, நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும், எனக்கு உதவ மட்டும் யாரும் ஏன் முன்வருவது இல்லை என்று உனக்குள் நொறுங்கி போயிருப்பதை பார்க்கும் நான் நிஜத்தை சொல்கின்றேன். நீ இன்று என்னிடம் கேட்பதற்கு முன்னாலேயே நான் உனக்கு தர கடமைப்பட்டவன். தாமதம் என்பது உன் தகுதியின் காரணமல்ல, அருள் நேரத்தினுடைய காரணம்தான். நீ எவ்வளவு அழுதிருக்கின்றாய் என்று உன் தலையணை கூட சொல்லும். அதைவிட நன்றாக உனக்கு பக்கத்தில் இருந்தது நான். உன் வலியின் சத்தம் நானும் கேட்டேன். அதனால்தான் இன்று துன்பத்தின் காலத்தை முடித்து வைத்து இன்பத்தை ஆரம்பமாக்க நல்ல நேரத்தை குறித்து விட்டேன்.
காலையில் ஒரு நிமிடம் மட்டும் எனக்காக ஒதுக்கி நான் சரியாகி விடுவேன், சரியாகிவிட்டேன், என் வாழ்க்கை நல்லபடியாக இனி பயணிக்கும், நல்ல திருப்பம் மாற்றம் வரும் என்று உனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டால் உன் மனம் அதிக அளவு ஆற்றலை அந்த இடத்திலேயே பெறும். உன்னுடைய உடம்புக்கு ரத்தம் போவது போல உன்னுடைய வாழ்க்கைக்குள் இனி என் அருள் பாயும். உள்ளம் கலங்கும் பொழுது ஓம் சாய்ராம் என்ற இந்த மந்திரத்தை மட்டும் நீ சொன்னால் எந்த கஷ்டமும் உன் முன் நிற்காது. என்னால் முடியவில்லை பாபா, நீயே செய் என்று என்னிடம் சரணடைந்து விட்டால் துன்பத்தை உடைக்கும் மிகப்பெரிய திறவுகோலாக அந்த நொடி மாறும். உன்னை விட்டு போனவர்களை பற்றி கவலைப்படாதே. உன் வாழ்விலிருந்து நீங்க வேண்டியவர்கள்தான் நீங்கி இருக்கின்றார்கள். நீயோ இன்னும் ஏன் அதையே பிடித்து அழுகின்றாய்? உன்னை நான் காப்பாற்றி விட்டேன் என்று சந்தோஷப்படு. நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றது. நம்ப முடியாத இடத்திலிருந்து இனி நிம்மதி உன்னை வந்து அடையும். ஆச்சரியப்படும் பல நிகழ்வுகள் ஏற்படும். அதிசயம் நடக்கும்.